அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், ஏ ஜே எஸ் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் அப்பா ஜோதிட சூத்திரம் அறுபத்தி நான்கு விதிகள். இந்த அறுபத்தி நான்கு விதிகளை கொண்டு ஒருவருக்கு காதல் திருமணமா, கலப்பு திருமணமா, முதல் திருமணம் அவருக்கு எப்படி இருக்கும், இரண்டாம் திருமணம் எப்படி இருக்கும், மூன்றாவது திருமணம் கூட நடக்குமா, எத்தனை திருமணம் நடந்தாலும் இவருக்கு கணவன் அமைவாரா, காதலன் அமைவாரா போன்ற ரகசிய விதிகளை நீங்கள் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை மிகவும் கவனமாக பார்த்தால் உங்களுக்கு புரியும். லக்னம் துலா லக்னம், ஏழாம் இடத்திலே சனியும் புதனும். ஜன்ம நட்சத்திர அதிபதி, ஒரு ஜாதகத்துல ஜன்ம நட்சத்திர அதிபதி எவ்வளவு முக்கியமானவர் என்பதை எடுத்துக் கூறுவது அப்பா ஜோதிட சூத்திரமாகும். ஒருவருடைய ஜன்ம நட்சத்திர அதிபதியே அவருடைய முன் ஜென்ம கர்மாவை இந்த ஜென்மத்தில் கொண்டு வந்து செயல்படுத்துகின்ற ஆற்றல் பெற்றவர் தான் ஜென்ம நட்சத்திர அதிபதி. சந்திரன் பார்த்தீங்கன்னா இங்க மீன ராசியில் இருக்காரு, உத்திரட்டாதி நட்சத்திரம். அவர் சனி திசையில் பிறந்தார். எனவே ஜன்ம நட்சத்திர அதிபதி சனி ஆகிறார் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த சனி பகவான் லக்னத்திற்கு ஏழாம் பாவத்திலே நீச்ச ராசியிலே அமர்ந்திருக்கிறார். இவருடைய ஜாதகத்தினுடைய அடிப்படையிலே லக்னத்திற்கு இரண்டு மற்றும் ஏழாம் பாவ அதிபதியான செவ்வாய் எட்டில் நின்றார். எட்டில் நின்று சூரியனுடன் கூடி சூரியன் சாரத்திலே அமர்ந்து அஸ்தங்கமாகி எரிந்தார். ஆக இந்த ஜாதகத்தில் இரண்டாம் பாவ அதிபதியும் ஏழாம் பாவ அதிபதியுமாகிய செவ்வாயானவர் எட்டில் மறைந்து அஸ்தங்கமாகி சூரியன் சாரம் ஏறி சூரியனுடன் கூடி அவர் எரிந்த கிரகமாக மாறிவிட்டார். ஆக ஏழாம் பாவாதிபதியும் இரண்டாம் பாவாதிபதியும் எட்டில் மறைந்து எட்டில் நின்ற சூரியன் சாரம் ஏறிவிட்டால் முதல் திருமணமானது இவருக்கு ரத்தாகிவிடும் அப்படின்னு இருக்கு. இது எப்ப நடக்க போகுது, எப்படியெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கணும். ஜன்ம நட்சத்திர அதிபதியான சனி பகவான் நீச்ச ராசியிலே பார்த்தீங்கன்னா அஸ்வினி இரண்டாம் பாதத்திலே நின்றார். இந்த சனி கேது சாரம் ஏறினார், கேது ராகு சாரம் ஏறினார், ராகு மீண்டும் கேது சாரம் ஏறினார். இப்படி இருந்தால் இந்த குழந்தை, இந்த பெண் முதல் குழந்தையாக தலைச்சனாக இருப்பார். அந்த குடும்பத்தினுடைய முதல் பெண் குழந்தையாக இருப்பார் என்ற விதியில் இருக்கிறது. அடுத்ததாக இவருக்கு நடக்கக்கூடிய திருமணம் காதல் திருமணமா அப்படின்னு பார்த்தோம்னா லக்னத்திற்கு பதினோராம் பாவம் என்று சொல்லக்கூடிய ஸ்திர லக்னத்திற்கு பதினோராம் பாவம் பாதக ஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். அந்த பாதக ஸ்தானத்திலே ராகு இருக்கிறார். ராகு பார்த்தீங்கன்னாக்கா மகம் நாலு அப்படின்னு சொல்லக்கூடிய கேதுடைய நட்சத்திரத்திலே இருக்கிறார். அதன் திரிகோணத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான், ஜன்ம நட்சத்திர அதிபதியான சனி பகவான் பாத்தீங்கன்னா கேதுனுடைய நட்சத்திரம் அஸ்வினி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறார். இந்த ராகுவும் இந்த சனியும் ஒரே நட்சத்திர பாதத்தில் திரிகோணத்தில் அமர்ந்திருப்பதால் இவருக்கு பருவகாலம் வந்தவுடனே காதல் மலர்ந்துவிடும், காதலனும் வந்து விடுவார். பருவ காலம் தான் இங்க முக்கியமா பார்த்துட்டு இருக்கோம். பருவம் வந்தவுடனே காதல் வந்துவிடும் அப்படின்னு பார்க்கிறோம். புதன் திசையில் ராகு புத்தியில் இவர் காதல் திருமணம் செய்து கொண்டார். புதன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவ அதிபதி. அவர் லக்னத்திற்கு ஏழாம் பாவத்திலே அமர்ந்திருக்கிறார். எனவே ஏழாம் பாவ தொடர்பு ஒன்பதாம் பாவ அதிபதி தருகிறார். ஒன்பதாம் பாவ அதிபதி திருமணத்தையும் செய்து கொடுப்பார் என்ற விதியின் அடிப்படையிலும் அவர் ஏழாம் பாவத்திலே இருக்கக்கூடிய காரணத்தினால் ஏழாம் பாவ தொடர்பு கணவன் வரக்கூடிய காலம் அப்படிங்கிறதையும் இந்த புதனாறு தெளிவுபடுத்துறார். இந்த புதனானவர் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே நின்றார். அதே லக்னம் மற்றும் எட்டுக்குடைய சுக்கிரனுடைய சாரத்திலே ஏறி நின்றார். இந்த புதனுக்கும் சுக்கிரனுக்கும் இடையிலே நீச்சம் பெற்ற சனி பகவான் அங்கே அமர்ந்திருக்கிறார். எனவே புதன் திசையில் நடந்த திருமணம் ரத்தாகிவிடும் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ இந்த புதன் திசை ராகு புத்தி, ராகு லக்னத்திற்கு பதினோராம் பாவத்தில் அமர்ந்து அவர் சனியை தொடர்பு கொண்டார். பாரக ஸ்தானத்திலே நின்ற ராகு பகவானும் ஜென்ம நட்சத்திர அதிபதியாகிய சனி பகவானும் ஒருவரை ஒருவர் திரிகோணத்திலே ஒரே நட்சத்திரத்திலே சந்திக்கும் பொழுது பருவகாலம் வந்தவுடன் காதலானது காதலன் வந்து விடுவான். எங்கிருந்து வரானே தெரியாது, காதலன் வந்துடுவார். இப்ப இவர் காதல் திருமணம் எப்ப செய்துக்கிட்டாரு? காதல் இருக்கு. அப்போ புதன் திசையில ராகுனுடைய புத்தி வந்த உடனே இவர் புதன் ஏழுல இருக்காரு, ராகு பதினொன்னுல இருக்காரு. லக்னத்திற்கு ஏழாம் பாவத்திலே இருப்பதால் கணவன் என்ற நிலைக்கு அங்க வர்றார். ஆனால் அந்த காதல் நிறைவேறுகிறதா நிறைவேறும். எப்ப நிறைவேறும்? ஒற்றைப்படை பாவங்களான ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினோராம் பாவத்திலே இருக்கக்கூடிய கிரகங்கள் திருமணத்தை செய்து வைக்கின்றன அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ புதன் அப்படின்னு வந்த உடனே ஒன்பதாம் பாவ அதிபதி ஏழில் நின்றார். ஏழாம் பாவ தொடர்பை அவர் கொடுத்து விட்டார். அதே சமயத்துல புதன் திசை ராகு புத்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. ராகு ஏற்கனவே காதலை ஜாதகருக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவ மற்றும் பன்னிரெண்டாம் பாவ அதிபதியான புத பகவான் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலேயே நின்றார். அவர் உச்சம் பெற்று காணப்படுகிறார். என்றாலும் கூட இந்த புதனுக்கும் சுக்கிரனுக்கும் இடையிலே ஒரு நீச்ச கிரகம் இருந்தால் அந்த திசையிலே வரக்கூடிய கணவன் அவரோடு இருந்து வாழ மாட்டார். அந்த தசாபுத்தியில் திருமணம் நடந்திருந்தால் அந்த திருமணம் ரத்தாகிவிடும். இது முதல் திருமணத்திற்கு. இரண்டாம் பாவாதிபதி ஏழாம் பாவாதிபதி எட்டில் மறைந்து எட்டில் நின்ற சூரியன் சாரம் ஏறி சூரியனும் சுயசாரம் பெற்றுக் கொண்டதால் முதல் திருமணம் ரத்தாகிவிடும் என்ற விதி இங்கே பாவ ரீதியாக காட்டினால் அது நடக்கக்கூடிய காலத்தை தசாநாதர் தீர்மானிக்கிறார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூத்தி நாலு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக, ஜூம் மீட்டிங் மூலமாக அந்த வகுப்பு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அப்பா ஜோதிட சூத்திரத்தை நீங்கள் அறுபத்தி நான்கு விதிகளும் உபவிதிகளாகிய நாற்பத்தி நான்கு விதிகளையும் நூத்தி எட்டு விதிகளை நீங்கள் தெரிந்து கொண்டால் மிக துல்லியமாக எந்த காலத்தில் எப்படிப்பட்ட திருமணம் நடக்கும், ராகு சனி தொடர்பு ஏற்பட்டுவிட்டால் காதல் திருமணத்திலும் கலப்பு திருமணம் ஜாதி மாறி திருமணத்தை தான் தருவார் என்ற விதிகளையும் இன்னும் ஆழமாகவும் இன்னும் உறுதியுடனும் தெளிவுடனும் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நீங்கள் அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய குருமார்களுக்கோ உங்களுடைய சகாக்களுக்கோ குழுக்களுக்கோ இதை நீங்கள் அனுப்புங்கள். அதன் மூலமாக இன்னும் நிறைய ஜோதிடர்கள் இந்த விதிகளை தெரிந்து கொள்ள நீங்கள் உதவி செய்ததாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.